அன்பார்ந்த Semmozhi Nambi Tv நேயர்களுக்கு அன்பான வணக்கம். அன்பிற்குரிய நேயர்களே, எங்களுக்கு இதுவரை நல்ல ஆதரவு அளித்துக் கொண்டிருக்கின்ற உங்களுக்கும் இனி அளிக்கப் போகின்ற நண்பர்களுக்கும் என்னுடைய அன்பு கலந்த வணக்கம். அன்பு கூர்ந்து புதியதாக வருகின்ற நேயர்கள் சப்ஸ்கிரைப் செய்து நமது டிவியை இன்னும் சிறப்பாக கொண்டு செல்வதற்கு அன்பு கூர்ந்து உதவிடும்படி அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அன்பிற்குரிய நேயர்களே, இன்றைக்கு நீங்கள் பத்திரிகைகளை பார்ப்பீர்கள் என்று சொன்னால், இன்று நாட்டிலே வருகின்ற செய்திகளை எல்லாம் பார்ப்பீர்கள் என்று சொன்னால், ஏதோ ஒருவர் ஜாபர் சாதிக் என்று ஒருவர் போதை மருந்து கடத்துபவர் என்று அவரை கைது செய்திருக்கிறார்களாம். அருமைக்குரிய நேயர்களே, அவர் போதை மருந்து கடத்தி அவருடைய ஆட்கள் மூன்று பேர் டெல்லியிலே பிடிக்கப்பட்டு அதற்கு பிறகு புலனாய்வு செய்து அவர்களை பிடித்திருக்கிறார்கள் என்று செய்திகளை நாம் பார்க்கிறோம். அருமைக்குரிய நேயர்களே, இந்த செய்தியை வைத்து எப்படியாவது திராவிட முன்னேற்ற கழகத்தின் மீது பழியை சுமத்தலாமா என்று இன்றைக்கு பாசிச அரசு முடிவு செய்திருக்கிறது. அந்த பாசிச அரசுக்கு ஆதரவாக அவருடைய இருபத்தி ஒன்றாவது விரலாக இயங்குகின்ற அதிமுகவின் பொதுச் செயலாளர் எடப்பாடி இன்றைக்கு போராட்டங்களை நடத்தி இருக்கிறார். அருமைக்குரிய நண்பர்களே, ஒன்றை மட்டும் நான் தெளிவாக சொல்லிக்கொள்ள ஆசைப்படுகிறேன். எடப்பாடி அவர்கள் இப்படிப்பட்ட போராட்டங்களை நடத்துவதற்கு அருகதையே இல்லாதவர். காரணம், எடப்பா ஒருவனுக்கு தலையெல்லாம் ஈரும் பேணுமா, உடம்பெல்லாம் சொரியும் சரங்குமா, ஆனால் அடுத்தவனுக்கு ஆலோசனை சொல்றதுக்கு வந்துடுவானாம். அது போல இன்றைக்கு எடப்பாடி இருந்து கொண்டிருக்கிறார். நான் கேட்கிறேன், உங்கள் ஆட்சியில் இருக்கின்ற பொழுது இதே குட்கா வழக்கு, போதைப் பொருள் வழக்கிலே விஜயபாஸ்கரை மத்திய அமலாக்கத்துறையும் சிபிஐயும் அரசு செய்வதற்காக வந்தார்களே, அப்படி எப்படியெல்லாம் அவர் ஓடி ஓடி ஒளிந்தார்? தன்னுடைய அதிகாரத்தை வைத்து எப்படி நீங்கள் காப்பாற்றினீர்கள்? அவர் ஒரு சீட்டை கொண்டு வந்து ஓடினாரே, அந்த சீட்டிலே இருந்த ரகசியம் என்ன? அவர் வீட்டை சோதனை செய்கின்ற பொழுது அந்த சீட்டை தூக்கி கொண்டு அவர்களெல்லாம் தள்ளி கொண்டு வெளியே வந்து தரப்பட்ட அந்த சீட்டிலே எண்பத்தைந்து கோடி ரூபாய் எந்தெந்த அமைச்சர்களுக்கு பிரித்து கொடுத்தோம் என்கின்ற பட்டியல் அது. அந்த பட்டியலில் அது வெளியே வந்தால் பல ரகசியங்கள் வெளியே வரும். ஆனால் அதை அப்படியே அமுக்கி விட்டார்கள். அன்றைக்கு இருந்த பிஜேபியும் அன்று அன்று இருந்த ஏ அதிமுகவும் நெருங்கிய நண்பர்களாக இருந்தார்கள். இன்றைக்கு பழைய நட்பு பாசம் அவர்களுக்கு ஆதரவாக இவர் குரல் கொடுக்கிறார். இதிலிருந்து நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும் நேயர்களே, அருமைக்குரிய நண்பர்களே, ஜாபர் ஷரீப் என்பவர் யார்? அவர் ரெண்டாயிரத்தி பதிமூணு ஆண்டே இங்கே வழக்கு போட்டிருக்கிறார்கள் அவர் மீது. போதை பொருள் கடத்தல் வழக்கிலே ஜாபர் ஷரீப்பின் மீது அன்றைக்கிருந்த ஆட்சி அதிமுக ஆட்சி. அதிமுக ஆட்சியிலே அவர் மீது வழக்கு போட்டார்கள். அதற்கு பிறகு அந்த வழக்கு என்ன ஆனது? இதை தயவு செய்து எடுத்து சொல்ல முடியுமா? அதற்கு பிறகு பால் கனகதுரை என்று ஒருவர் இருந்தார், பால் கனகராஜ். அவர் யார் என்று சொன்னால் இன்றைக்கு பிஜேபியினுடைய அந்த கட்சியினுடைய மாநில வழக்கறிஞர் பிரிவு தலைவராக இருக்கிறார் அந்த பால் கனகராஜ். அவர் அன்றைக்கு அந்த ஜாபர் ஷரீப்பை அவர்தான் ஜாமீன் எடுத்தார். அவருக்காக அவர்தான் வழக்கை வாதாடினார். அவருடைய வழக்குகளை எல்லாம் அவர்தான் பார்த்தார். அந்த பிஜேபியில இருக்கின்ற அந்த பால் கனகதுரை தான் பார்த்தார். ஆனால் தேவையில்லாமல் அந்த பாசிச அரசாங்கம் உண்மையிலேயே நம்முடைய திராவிட முன்னேற்ற கழகத்தின் மீது, தமிழ் மக்களின் மீது பொறாமைகளை இன்றைக்கு அள்ளி வீசுகிறார். பொய் புனை சுருட்டுகளை வாரி வீசுகிறார்கள். ஜாபர் ஷரீப் எங்கே தமிழ்நாட்டில் கைது செய்யப்பட்டார்? ஜாபர் ஷரீப்பை பொறுத்தவரை குஜராத்திலே இருபத்தேழாயிரம் கிலோ கடத்தப்பட்டிருக்கிறது போதை மருந்து. எங்கிருந்து என்றால் குஜராத்தினுடைய துறைமுகத்தில் இருந்து. அதே போல ஒரு ஒன்பதாயிரம் கிலோவும் கடத்தப்பட்டிருக்கிறது. இதெல்லாம் நடந்தது குஜராத் துறைமுகத்திலே. தமிழகத்திற்கு அதற்கு என்ன சம்பந்தம்? ஒன்றுதான் அவர்களுக்கு கிடைத்த ஒரு பாயிண்ட் என்னவென்று சொன்னால், அவர் திராவிட முன்னேற்ற கழகத்தில் அவர் அயலக பிரிவிலே துணை அமைப்பாளராக இருந்தார். மாவட்டத்திலே துணை அமைப்பாளர் இருந்தார், கட்சிக்கு கிடையாது. அது பொதுவாக நமது கட்சியிலே ஒருவர் வந்து யாராவது ஒருவர் வந்து ஒரு நல்ல காரியம் செய்கிறோம், புடவைகள் தருகிறோம், அவர் மக்களுக்கு குடங்கள் கொடுக்கிறோம், மக்களுக்கு நல்ல செயல்கள் செய்கின்ற பொழுது அவர்கள் வந்து சிலர் உதவி செய்வார்கள். உதவி செய்கின்ற பொழுது அவர்கள் யார், அவருடைய பேக்ரவுண்ட் என்ன, அவர் என்ன செய்கிறார், அவர் எந்த தொழில் செய்கிறார் என்று எந்த கட்சியிலும் பார்ப்பதில்லை. அவர் வந்து ஒரு உதவி செய்கிறார், நலத்திட்டங்கள் தருகின்ற பொழுது உதவி செய்கிறார், வேகமாக வந்து உதவி செய்கிறார். அதுவும் ஆளுங்கட்சி ஆன பிறகுதான் வருகிறார் திமுகவிற்கு வந்து உதவி செய்கின்ற பொழுது பரவாயில்லை, அவர் நன்றாக உதவி செய்கிறார், மக்களுக்கு தொண்டு செய்வார், ஆர்வமாக இருக்கிறாரே என்று அவரை அவருக்கு ஒரு பொறுப்பு பரிந்துரைப்பட்டதனால் கொடுக்கப்பட்டது.
மற்றபடி அவர் தவறு செய்தார், தவறு செய்கிறார், அவர் மீது வழக்கு வருகிறது என்று தெரிந்த மறுகணமே அவரை கட்சியிலே இருந்து நீக்கப்பட்டு விட்டார். அவருக்கும் இந்த கட்சிக்கும் சம்பந்தம் இல்லை. இது தெரியாமல் நடந்த ஒன்று, இதை பற்றி தெரியாது. ஆனால் ரெண்டாயிரத்தி இப்போ அதற்கு பிறகு நாம் அவரை பற்றி கணக்கெடுக்கின்ற பொழுதுதான் ரெண்டாயிரத்தி பதிமூணாவது வருடமே இவர் மீது வழக்கு பாய்ந்திருக்கிறது. இந்த வழக்கு போட்டது அதிமுக அரசாங்கம். அப்போது அவரை வெளியிலே எடுத்து அவருக்கு வேண்டிய உதவிகளெல்லாம் செய்தது பால் கனகராஜ். இவர் வந்து பிஜேபியினுடைய மாநில தலைவர். இப்படி இருக்கின்ற பொழுது திமுகவை குறை சொல்லி என்ன பயன்? திமுகவிலே வந்து இங்கிருந்து ஏதாவது எடுத்தார்களா? இங்கிருந்து ஏதாவது போச்சா? போனதெல்லாம் குஜராத், உத்தரப்பிரதேசத்துல, மத்திய பிரதேசத்துல தான் இன்றைக்கு போதைப் பொருள் பிரச்சனை. இதெல்லாம் நமக்கும் அவர் அதற்கும் சம்பந்தம் இல்லை. தேவையில்லாமல் ஜாபர் ஷரீப் திமுகவிலே உறுப்பினராக இருந்தார் என்ற ஒரே காரணத்தினால் அதை வைத்து திமுகவை பழிவாங்கலாம் என்று நினைக்கிறார்கள். நிச்சயமாக அது நடக்காது. முடவன் கொம்புத்தேனுக்கு ஆசைப்படக்கூடாது. திமுக மீது பழி வாங்குவதற்காக திமுகவினர்கள் மீது அமலாக்கத்துறை ஏவினார்கள், திமுகவினர் மீது சிபிஐ ஏவினார்கள், திமுக மீது வருமான வரித்துறை ஏவினார்கள். இதெல்லாம் ஏவி ஏவி பார்த்து ஒன்றுமே நடக்கவில்லை. கோர்ட்டிலே எல்லோருக்கும் விடுதலை கிடைக்கிறது என்ற காரணத்தினால் இன்றைக்கு புதியதாக ஒன்றை எடுத்துக்கொண்டு வந்திருக்கிறார்கள், என்சிபி. அந்த என்சிபியை வைத்து திமுக மீது பழி சுமத்தலாம் என்று, அதையும் ஒன்றிய அரசாங்கத்துடைய நிறுவனம் அதை வைத்து செய்யலாம் என்று இன்றைக்கு அவர்கள் கங்கணம் கட்டி கொண்டிருக்கிறார்கள். நிச்சயமாக அது நடக்காது. காரணம், திமுகவிற்கும் அதற்கு சம்பந்தம் இல்லை. அவர் ஒன்றும் திமுகவுக்கு எதுவும் கொடுக்கவும் இல்லை, அவருக்கும் திமுகவுக்கும் சம்பந்தம் இல்லை. ஆனால் அவர் ஒரு உறுப்பினராக சேர்ந்து தீவிரமாக செயல்படுகிறார் என்ற காரணத்தால் நடந்த தவறு, அவரை கட்சியிலிருந்து நீக்கிவிட்டார்கள். அவருக்கும் இந்த கட்சிக்கும் சம்பந்தம் இல்லை. அவர் குறுகிய காலத்தில் வியாபார நோக்கத்தில் வந்திருக்கலாம், ஆனால் அதெல்லாம் தெரியாது. இரு ரெண்டு கோடி உறுப்பினர்கள் இன்றைக்கு திமுகவில் இருக்கிறார்கள். ரெண்டு கோடி உறுப்பினர்களிலே யார் என்ன செய்கிறார்கள் என்று, அவருடைய தொழில் என்ன செய்கிறார்கள் என்று தெரியுமா? உறுப்பினர் பார்த்தை கொடுக்கிறார்கள். நீங்கள் என்ன செய்கிறீர்கள், தொழில் செய்கிறீர்கள் என்று கேட்டார் வச்சுக்க, அவர் என்ன எழுதுறாரோ அதுதான். தாசில்தார்கிட்ட இருந்து சர்டிஃபிகேட் வாங்கிட்டு வரலாம் சொல்றாங்க இல்லையே. அவர் நான் கல்வி பயில்கிறேன், அல்லது நான் தொழில் செய்கிறேன், நான் பெயிண்டராக இருக்கிறேன், நான் ஃபிட்டராக இருக்கிறேன், நான் ஓட்டுநராக இருக்கிறேன், ஆட்டோ ஓட்டுகிறேன், டாக்ஸி ஓட்டுகிறேன், இப்படி அவர்கள் அலுவலகங்களிலே பணியாற்றுகிறேன், இப்படி அவர்களே எழுதுவார்கள். அவர்கள் வந்து எழுதுவார்கள், அதில் எதுவும் சொல்ல முடியாது.
ஒரு கட்சிக்கு உறுப்பினர்கள் வருவது தேவைதான். அப்படி வந்தவர் தானே தவிர அவரா புள்ள பண்ணிக்கணும் அவரா வந்தவர் தானே. அவரை யாரும் கட்சியில சேர்க்கலை. அவர் வந்து கட்சியில சேர்ந்தார்னு போட்டோ எடுத்து போட்டுருக்காரு. அவர் அப்படியே இருந்தாலும் அவர் யாருன்னு தெரியாது. பத்து பேர் வரப்போ ஒருத்தன் வந்து கூட நிற்பான். அவன் வந்து நல்லவனா கெட்டவனா தெரியாது. அது ஒரு உதிரியா இருக்கும். இதை போலத்தான் நடந்து விட்டது. ஆகவே ஜாபர் சாதிக்குக்கும் திமுகவிற்கும் எல்லளவும் எல் முனை அளவும் சம்பந்தம் கிடையாது. இது வேண்டுமென்றே குழப்பத்தை செய்வதற்காக இன்றைக்கு பாசிஸ்டுகள் நினைத்துக் கொண்டிருக்கிறார்கள். திமுகவை யாராலும் ஒன்றும் செய்ய முடியாது, எந்த கொம்பனாலே ஒன்றும் செய்ய முடியாது. திராவிட முன்னேற்றக் கழகம் என்றைக்கும் எஃகு கோட்டையாக இருக்கும். அது எத்தனையோ கொடுமைகளை சந்தித்த இயக்கம்தான் திமுக இயக்கம். இது சந்திக்காத கொடுமைகள் கிடையாது. விசா காலத்திலே இருந்து இன்று வரை எத்தனை கொடுமைகள் திராவிட முன்னேற்றக் கழகம் கொட்டுமழையிலே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதாம் வருடம் ராபின்சன் பூங்காவிலே ஆரம்பிக்கின்ற பொழுது, அது ஆரம்பித்த பிறகு அந்த கட்சி வளர்வதற்கு எத்தனையோ கொடுமைகளை அன்றைக்கு அனுபவித்தோம். அடிகளையும் உதைகளையும் குண்டான் சிறைச்சால் குண்டான் தடிகளையும் சிறைச்சாலைகளையும் சந்தித்து விட்டுதான் திராவிட முன்னேற்ற கழகம் இன்றைக்கு இந்த அளவுக்கு வளர்ந்திருக்கிறதே தவிர பயந்து போய் இந்த இயக்கம் இல்லை. அந்த காலத்திலெல்லாம் ஒரே ஜெயிலுக்கு சென்றால் ஒரே சட்டியிலே தான் அவர்கள் கக்கூசுக்கு போக வேண்டும், அதை அவர்களே தூக்கி கொண்டு போக வேண்டும். எப்படியெல்லாம் இருந்த காலகட்டம் ஒன்று இருந்தது. அன்றைக்கு கூட திராவிட முன்னேற்ற கழகம் யாருக்கும் பயப்படவில்லை, எந்த கொடுமைக்கும் அஞ்சவில்லை. ஆனால் இன்றைக்கு சிறைச்சாலையே ஒரு படை வீடாக, பூஞ்சோலையாக இன்றைக்கு அருமையாக இருக்கிறது. இந்த நேரகட்டத்திலே அருமைக்குரிய என்னுடைய அன்பிற்குரிய நேயர்களே, அந்த கொடுமைகளை தாங்கியவர்கள் இன்றைக்கு பயப்பட மாட்டார்கள் என்பதை உங்களுக்கு அன்போடு சொல்லிக் கொள்ளுகிறேன். அந்த ஜாபர் சரி ஜாபர் அந்த ஜாபர் சித்திக்கும் திமுகவுக்கும் எந்த சம்பந்தம் இல்லை. அதை நாங்கள் பார்த்துக் கொள்வோம். உண்மை வெல்லும், உண்மை வெல்லும் என்று கூறி நன்றியோடு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.